Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம விஜய் இருந்துட்டு சாரதா வீட்டுக்கு போயிட்டு நம்ம காவேரியை கூட்டிட்டு தாத்தா வீட்டுக்கு போயிடுறாங்க. போன உடனே நம்ம கல்யாணி இருந்துட்டு விஜயும் காவேரியும் பார்த்து பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருடா விஜய், காவேரி இந்த வீட்டில் இருந்தானா கண்டிப்பா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன் பாட்டிமா நீங்க அப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கவும் பாட்டி இருந்துட்டு, இங்க பாருடா, காவேரி உன்னோட வாழ்க்கையில இருந்தா கண்டிப்பா உன்னோட வாழ்க்கை நல்லாவே இருக்காது, உன்னோட வாழ்க்கை நிம்மதி இல்லாம தான் இருக்கும், நீ வந்து காவேரி கூட வாழக்கூடாது, அவளை டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை ரொம்பவே கொடூரமா பேசிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டி இருந்துட்டு நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாரு பாட்டிமா, காவேரியை பத்தி தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க, காவேரி என்ன தப்பு பண்ணா நீங்க காவேரி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம பாட்டி கிட்ட சொல்லுவோம். பாட்டி இருந்துட்டு, இங்க பாருடா, நீ என்னதான் சொன்னாலையும் நான் காவேரியை இந்த வீட்டுல வந்து நான் விடவே மாட்டேன், அவ இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, நீ அவளை கூட்டிட்டு போய் அவங்க வீட்லயே விட்டுட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட தாத்தா இருந்துட்டு, இங்க பாரு கல்யாணி, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம ராதா இருந்துட்டு, அம்மா சொல்றதுல என்னப்பா தப்பு இருக்கு, அம்மா சொல்றதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி ராதாவும் சொல்றாங்க. நம்ம விஜய்க்கு பயங்கரமா கோவம் வந்துருது. இங்க பாருங்க சித்தி, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசுறீங்க நீங்க, காவேரி என்ன தப்பு பண்ணா இந்த வீட்டை விட்டு போறதுக்கு அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா நம்ம ராதா கிட்ட சொல்லவும் ராதா இருந்துட்டு, இங்க பாருப்பா விஜய், நீ காவேரி கூட வாழ்ந்தா கண்டிப்பா உனக்கு நிம்மதியே இருக்காது, நீ அவ கூட வாழவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட காவேரி இருந்துட்டு, இங்க பாருங்க பாட்டிமா, உங்களுக்கு நான் என்ன பாவம் பண்ண, ஏதாவது பிரச்சனை வந்து எங்க ரெண்டு பேரையும் சேர விடாம பண்ணிட்டே இருக்கு, இப்ப நீங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே எமோஷ்னலா பாட்டி கிட்ட சொல்லுவோம். பாட்டி இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, நீ இந்த மாதிரி அழுது நாடகம் போடுற வேலை எல்லாம் வச்சுக்காத, இனிமே விஜய் வாழ்க்கையில நீ வரவே கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா சொல்லிடுறாங்க. நம்ம விஜய் பொறுக்க முடியாம, இங்க பாருங்க, நம்ம குடும்பத்துக்கு வாரிசு வரப்போடுது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட பாட்டி பயங்கரமான ஷாக்கு, என்னடா சொல்ற நீ, வாரிசு வரப்போதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட தாத்தா இருந்துட்டு, விஜய் என்னப்பா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாருங்க தாத்தா, நான் காவேரிய வீட்டுக்கு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நாளே சொன்னேன் இல்லையா, அப்ப உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு சொன்னேன் இல்ல, அந்த சர்ப்ரைஸ் இதுதான் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா கிட்ட சொல்லவும் பயங்கர ஷாக்கு நம்ம தாத்தாக்கு. என்னப்பா சொல்ற, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, இதுக்காக தான் நான் இத்தனை நாளா வெயிட் பண்ணேன், எப்பப்பா நீ என் கையில பேரனை பெத்து கொடுப்பியோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஏங்கிட்டு இருந்தேன், அந்த விஷயம் இப்ப எனக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நினைச்சாலே ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட பயங்கரமான சந்தோஷத்தோட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாட்டி இருந்துட்டு என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம பயங்கர ஷாக்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாட்டி இருந்துட்டு விஜய் கிட்ட போயிட்டு, விஜய் நீ சொல்றதெல்லாம் உண்மைதானே, காவேரியை இந்த வீட்டுக்கு வர வைக்கிறதுக்காக நீ பொய் சொல்லலையே அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இங்க பாருங்க பாட்டிமா, இது இந்த விஷயத்துல யாராச்சும் பொய் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் விஜய் இருந்துட்டு, நம்ம பாட்டி இருந்துட்டு, இல்லப்பா என்னால நம்ப முடியல, நீங்க ரெண்டு பேரும் நடிச்சதா தானே சொன்னீங்க, இப்போ எப்படி இப்ப குழந்தை வரப்போகுதுன்னு சொல்றீங்க, சத்தியமா எனக்கு நம்ப முடியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா பேசுறாங்க. இங்க பாருங்க பாட்டிமா, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. நானும் காவேரியும் மனசார புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துதான் இந்த குழந்தைய உருவாக்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா நம்ம காவேரியும் விஜயும் பாட்டி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாட்டி இருந்துட்டு ரொம்பவே நம்ப முடியாத மாதிரி இருக்காங்க. காவேரி கிட்ட போயிட்டு, காவேரி இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா பாட்டிமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியும் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட பாட்டி பயங்கரமான ஷாக்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சுவாரஸ்யம் நடக்குன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.